குட் மார்னிங் எல்லாருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு பீன்ஸ் பருப்பு உசிலி எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி காமிக்கிறோம். ஃபஸ்ட்டு இதுமாதிரி பீன்ஸ் எடுத்துக்கணும். இதை பொடி பொடியாக நறுக்கி நல்லா அலம்பிட்டு அப்புறமா வேக வைக்கணும்.
ம் கட் பண்ணுங்க.
அதுவும் வந்துடும் வார்த்தை.
ம்
இது மாதிரி பீன்ஸை பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. நறுக்கினோடனே நீங்கள் பக்கத்தில் ஒரு டப்பா டபரா வச்சுருக்கோம், அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா அலம்பிட்டு வேக வைக்கணுமாம்மா?
ஆமாம், அதை நான் அரைக்கணும்.
வேக வைக்கணும்.
அரைச்சி சேர்ந்தே வேக வச்சுடுவேன்.
வேக வச்சுட்டு இதுக்கு வேண்டிய பருப்பு உசிலிக்கு துவரம் பருப்பா துவரம் பருப்பு கடலைப்பருப்பு சம சம அளவுக்கு அது நம்ம காமிக்கிறோம் கொஞ்சம் தான் இல்லை வீடியோவில்.
துவரம் பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டும் சமமாக ரெண்டு ஹவர் ஊற வைக்கணும்.
ரெண்டு ஹவர் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதை மிக்சியில் அரைச்சிட்டு குக்கரில் வேக வச்சுட்டு எடுத்துட்டு பொடி அதை நல்லா உதுத்துக்கணும். உதுத்துட்டு உப்பு உரப்பு போட்டு இந்த பீன்ஸ் பருப்பு உசிலின்னு பண்ணுறோம். அப்படின்னு இப்படியாக நறுக்கிக்கோங்க. பீன்ஸை நறுக்கிட்டு நல்லா அலம்பி வேக வைக்கணும். இது மாதிரி நல்லா பீன்ஸை அலம்பி நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க, தண்ணி இல்லாமல். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க.
இல்லை இது அதில் போடணும்.
ம் ம் ஆ இப்போ தண்ணி ஊற்றின்ட்டு பருப்பு துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் ஈவனாக அரை கப்பு அரை கப்பு இல்லை ஊற வச்சுடுங்க.
போச்சு.
ரெண்டு ஹவர் ஊறணும். அப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்கலாம். மாமி பாருங்கள் எவ்வளோ செலவு கம்மி பண்ணுறதுக்கு இப்படி பீன்ஸை இல்லை சட்டியில் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு சென்டரில் இது மாதிரி ஒரு ரிங் மாதிரி போட்டுடுறாங்க.
அதுக்கு உப்பு,
இந்த ரிங்கு மேலே இந்த பருப்பையும் வச்சிடுறாங்க. ஒரே சமயத்தில் உங்களுக்கு பருப்பும் வெந்துடும், பீன்ஸும் வெந்துடும். இது ஒரு சின்ன டிப்ஸு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணலாம்.
இதுக்கு உப்பு,
ஏதாவது வேக வைக்கணும்னா இது மாதிரி உங்கள்கிட்ட ரிங் இருந்தால் அந்த ரிங்கை நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி சேம் மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இது மா மாமி கொடுத்த டிப்ஸு. கேஸ் கம்மியாகும் செலவு.
இதுக்கு உப்பு போட்டாச்சு.
அதுக்கு உப்பையும் போட்டுடுங்க.
இதுக்கு அஞ்சு மிளகா போட்டுருக்கேன், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா.
காரத்துக்கு தகுந்த மாதிரி அஞ்சு மிளகா உப்பு. இது எதுக்கு?
உப்பு இதுக்கு பருப்பு
பருப்பு சிலிக்கு. பருப்பு சிலிக்கு பருப்பு வெந்ததுக்கப்புறம்
பருப்பு வேக வேணுமா?
இப்பயே போட்டு விடுவீங்களா?
பருப்பு எதுக்கு வேகணும்.
வே இல்லை இல்லை பருப்பு வேக வேக வைக்கணும்.
அரைக்கணும்.
ஓ, அரைக்கணும், சாரி. இந்த ப பருப்பை அரைக்கணும்.
ஊற வச்ச பருப்பை இல்லை மிளகா வத்தல்,
மிக்ஸி ஊற வச்சாச்சு, ரெண்டு ஹவர் ஆயிடுச்சு. இதை இந்த மிளகா வெத்தல், உப்பு, பெருங்காயம், அப்புறம் என்ன பண்ணணும் மாமி?
பெருங்காயம், அதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான். இதை போட்டு நல்லா அந்த பருப்போடு சேர்த்து அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் அதை வேக வைக்கணும் இல்லை?
ஆமாம், அதுக்கப்புறம் அந்த பீன்ஸ் மேலேயே
ம் ஆ அதான் நான் தான் அப்படி தான் அப்படின்னு சொன்னேன். நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அப்புறமா அதை பருப்பு வேக வைக்கணும். இந்த மாதிரி மிக்சியில் போட்டுட்டு
வைக்கணும்.
போயிட்டு வந்து கஷ்டம்.
ஏன்னா இப்படி அப்படின்னா கரண்ட் இல்லை,
ம் ஓஹோ, இல்லையா? இதில் இப்போ
அரைக்கலாம்.
அந்த ஊற வச்ச பருப்பை மிளகா, உப்பு, பெருங்காயம் போட்டு மிக்சியில் ஒன்று ரெண்டுமா அரைச்சிக்கணும். வெறுமனே அரைக்கணுமா எப்படிம்மா?
இல்லை ரொம்ப வேணும்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கரப்பரப்பாக தண்ணி தெளிக்காமல்
கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க. தண்ணி தெளிச்சா போதும், ஊற்றக்கூடாது. கெட்டியாக நல்லா அரைச்சிவிட்டு அதை ஒரு தட்டில் வச்சு இந்த இலுப்புச்சட்டியில் பீன்ஸை வச்சுருக்கோங்க, அதோடு சேர்த்து இதையும் சேர்த்து வேக வைக்கணும். கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கணும்.
அரைச்சிட்டு இதில் எண்ணெய் தட்டில் எண்ணெய் தடவணும்.
அரைச்சிட்டு இந்த ஒரு தட்டில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு, அப்போ தான் உங்களுக்கு வெந்ததுக்கப்புறம் அப்படியே ஈஸியாக ஒரு இல்லாட்டா ஒட்டின்றோம், வர்றது கஷ்டமாயிடும். எண்ணெயை நல்லா தடவின்ட்டுங்க. தட்டில் இது மாதிரி போட்டு நான் தான் ராம்ஜி, இவங்க தான் லக்ஷ்மி. வீட்டில் சுகன்யான்னு நாங்கள் கூப்பிடுவோம். ரொம்ப நல்லா சமைப்பாங்க. வெளிநாட்டிலையும் கூப்பிடுறாங்க, ஆஸ்திரேலியாலாம் போக மாட்டேங்கிறாங்க. நல்லா ஒட்ட எடுத்து இந்த மாதிரி தட்டில் நல்லா தட்டி வச்சிடணும்.
நல்லா தட்டிட்டு பாருங்க எவ்வளோ பொறுமையாக செய்கிறாங்க. வயசு அறுபதாக போகிறது, என்னோட பொறுமை ஜாஸ்தி. பொறுமையின் கடல் லக்ஷ்மி. கடல் எப்படி பொறுமையாக டெய்லி அதோட வேலையை செஞ்சுட்டே இருக்கு.
இதில் மேலே வச்சுட்டு
இது மேலே இது வச்சுடுறேங்க. ஆல்ரெடி இது பீன்ஸ் கீழே இருக்குது, அதை வச்சுட்டு
கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம்.
கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் இனிமேல் மேலே இந்த தட்டை மூடிடுங்க.
ஆமாம்,
கரெக்டாக பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துடணும். இப்போ பாருங்க வெந்துருச்சு. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணால் பருப்பு நல்லா வெந்திருக்கு. கீழே பீன்ஸு எப்படிம்மா பீன்ஸ் வெந்திருக்கா பாருங்கம்மா.
வெந்திருக்கும். அதுவும் பதினஞ்சு நிமிஷம் ஆகிட்டேன்.
பீன்ஸ் வெந்திருக்கு. இதை நல்லா வடிகட்டிடுங்க. இது மாதிரி வடிகட்டி இதில் இந்த தண்ணியெல்லாம் எக்ஸஸ் வாட்டரெல்லாம் எடுத்துருங்க.
ஏதோ ஒரு மாதிரி ஸ்மெல்லு வருது.
இந்த மாதிரி எக்ஸஸ் வாட்டர் எடுத்துட்டு மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் எண்ணெயை தடவி விடுங்க.
ஸ்மெல்லு வருமா?
தடவி விட்டு இந்த ஆல்ரெடி வேக வச்ச அந்த பருப்பை இதில் போட்டுட்டு ரெண்டு சுற்று சுற்றினா கொஞ்சம் இதுவாகிடும். நல்ல உத கையில் சில பேர் கையில் உது உதுத்து யூஸ் பண்ணுவாங்க, அது சரியாக வர ஒத்தா போல் இருக்காது. அதுக்காக மிக்சியில் அதை போட்டுட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றினேன்னா எண்ணெயும் தடவி விடுங்க அந்த க மிக்சியில், அப்போ ஒட்டிக்காமல் வரும்.
கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இதில் போட்டு. ஆமாம், ம்
ஒரு லைட்டாக சுற்று சுற்றினாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி உதிர்ந்துருச்சு. இந்த மாதிரி ரெண்டு ஏடாக போட்டு இந்த மாதிரி பாருங்க, இது மாதிரி உதுத்து வச்சுருக்காங்க பாருங்க.
வச்சுட்டு இல்லை
மிக்சியில் ரெண்டே ரெண்டு சு லைட்டு சுற்று தான் அதை பண்ணதுனாலே இப்படி ஆகிடும். அது மீதி இருக்கிறது அதையும் ஒரு இது அதையும் சேர்த்து அரைச்சிடுங்க.
இருங்க, அடுப்பில் ஏதாவது பண்ணிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம்
இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
ம் வச்சுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு
கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிக்கோங்க. இது எதுக்குன்னா பருப்பு சிலியத்தில் போட்டு வதக்கிக்கணும்.
வதக்கு.
பீன்ஸையும் அம்மா போட்டுடணும் அதுலேயே பீன்ஸையும் ஆ கடுகு போட்டுருக்காங்க.
ஆமாம், அப்புறமா கடுகு அது வெடித்த உடனே
கடுகு வெடிச்ச உடனே உளுந்து போட்டுக்கோங்க. உளுத்தம் பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
இது பச்சை மிளகா போடணுமாம்மா?
அதான் வெட்ட மிளகா அரைச்சிருக்கோமே.
அது அது பீன்ஸுக்கு எதுவும் தேவையில்லை, காய்க்கு இல்லை.
ஆஹா.
அது பருப்புலேயே உப்பு சேர்த்தாச்சு. ஸோ பீன்ஸுக்கு எதுவும் தேவையில்லை, அந்த டேஸ் போதும். அதை இது பண்ண இந்த பருப்பு உசிலியை இதில் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி மிக்சியில் லே லேசாக சுற்றினதுனால கொஞ்சம் பொ பொடி பொடியாகிடுச்சு. நல்லா இதில் வதக்கின்ட்டு
மீடியம் போட்டால்
இந்த மாதிரி நல்லா பரட்டிடுங்க. மொத்தாப்பில் பரட்டிட்டு நல்லா நாலஞ்சு தடவை நல்லா பரட்டி பரட்டி மொத்தா போல் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த கடுகு இப்போ ஆல்ரெடி காய்ச்சிருக்கு. சேர்த்துனா இந்த டைமில் ம் ம் இந்த டைமில் இந்த பீன்ஸை ஒரு புழி புழிஞ்சு, ஆல்ரெடி ஃபில்டர் பண்ணியிருப்பீங்க, ஒரு புழி புழிஞ்சிட்டு எக்ஸஸ் நீர் அதில் இருந்ததுன்னா அதுவும் வெளில வந்துடும்.
ம் பாசில் புழிஞ்சிட்டு இப்படி போடணும். அந்த தண்ணி தண்ணி
அப்போ தான் உதிர் உதிராக இருக்கும் இந்த பருப்பு உசிலி. இப்போ அந்த பீன்ஸை இதில் போட்டுடுங்க, புழிஞ்சு புழிஞ்சு போட்டுடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருந்ததுன்னா வெளில வந்துடும்.
ஆ இன்னும்
இப்போ அப்புறம் பரட்டிடுங்க. அந்த பீன்ஸையும் போட்டுருக்குள்ள பருப்பு சேர்த்து நல்லா பரட்டி விட்டுடுங்க. ஒத்தா போல் காயும் பருப்பு உசிலியும் ஒத்தா போல் தெரியணும் பார்க்கும்போது. ஒரு பக்கம் பீன்ஸ் ஜாஸ்தி காய் இருக்கிற மாதிரியோ பருப்பு உசிலி தனியாக இருக்கிற மாதிரியோ இருக்கக்கூடாது. ஸோ ஒத்தா போல் பெ பெசரிட்டேன்னா உங்களுக்கு பீன்ஸும் பருப்பு உசிலியும் ஒன்றாயிடும்.
அவ்வளோதான். ஆ
அவ்வளோதான், பருப்பு உசிலி ஆயிடுச்சு. இதை இதில் இதை வேறு ப பா பாத்திரத்தில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க.
நீங்கள் எடுத்து
இதோ இந்த பருப்பு உசிலியை இதில் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுடுங்க. அப்புறமா நீங்கள் எப்போ சா சாப்பிட்ற டைமோ அந்த டைமில் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆச்சு பருப்பு உசிலி. இதுதான் பீன்ஸ் பருப்பு உசிலின்னு சொல்கிறது. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு பீன்ஸ் பருப்பு எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இதை பற்றி கமெண்ட் அடிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, bell button icon bell button அடிங்க. உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வரும் நியூ வீடியோஸ் வந்தேன்னா. Thank you for seeing my videos.